Kumari மாவட்டம் நித்திரவிளை அருகே செயல்பட்டு வரும் அரசு டாஸ்மாக் மதுபாரில் குடிமகன்களுக்கு விற்பனை செய்யப்படும் பாட்டில் தண்ணீரை குழாயில் நிரப்பி விற்பனை செய்வதை பொதுமக்கள் கண்டறிந்து தட்டி கேட்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. குமரி மாவட்டம் நித்திரவிளை சந்திப்பு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான இடத்தில் அரசு டாஸ்மாக் கடை இயங்கி வருகிறது. இந்த கடையோடு சேர்ந்து அரசு மதுபாரும் இயங்கி வருகிறது. இங்கு மது அருந்த வரும் குடிமகன்களுக்கு பாட்டிலில் தண்ணீர் உட்பட சைடிஷ்கள் விற்பனை செய்யப்படுகிறது. இங்கு மது அருந்த வரும் குடிமகன்களுக்கு பாட்டில் தண்ணீர் உட்பட சைடிஷ்கள் விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு பாட்டில் தண்ணீர் 15 ரூபாய்க்கு விற்பனை செய்து வரும் நிலையில் வழங்கப்படும் தண்ணீரை தரமாக வழங்காமல் குழாய் தண்ணீரை பாட்டிலில் நிரப்பி விற்பனை செய்து வந்துள்ளனர். இதனை அறிந்து கொண்ட அந்த பகுதியைச் சேர்ந்த நபர்கள் பாட்டிலில் தண்ணீர் நிரப்புவதை கையும் களவுமாக பிடித்து தட்டி கேட்டு வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வைரலாக்கியுள்ளனர். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இது சம்பந்தமாக உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.